Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் காலிஃப்ளவர் மசால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒரு ட்ரை கிரேவி. இந்த காலிஃப்ளவர் மசால் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு பொரிய விடுங்க. பட்டை, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு நல்லா நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிடுங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 table spoon chilli powder add பண்ணி லைட்டாக தண்ணி விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை நம்ம இந்த மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த காலிஃப்ளவர் மசாலா நல்லா ரெடி ஆயிருச்சு. காலிஃப்ளவரும் நல்லா வெந்துருச்சு. இந்தளவுக்கு ட்ரையாக வேகணும், தண்ணிலாம் இல்லாமல். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.